அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நட்சத்திர பலன். இந்த நட்சத்திர பலனில் ஆடி மாதம் இன்றைய இருபதாம் தேதி திங்கட்கிழமை ஒரு அருமையான நட்சத்திரத்தை நாம் சந்தித்துள்ளோம். அது என்னைய அருமையான நட்சத்திரம்? புத பகவானுடைய நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான விசேஷங்கள் நடக்க போகுது இன்றைய தினத்தில். அதே மாதிரி இன்றைய தினத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் எப்போ வரைக்கும் இருக்குன்னு பார்த்தாச்சுன்னா மத்தியானம் நாலு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மகம் வந்துடும். மகத்தை ஆழ்வார்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள். ஒரு சிறப்பான நட்சத்திரம் இந்த மக நட்சத்திரம். அதுக்கு பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் இன்றைய பொழுது திங்கட்கிழமை ஆடி மாதம் இருபதாம் தேதி, ஆங்கில தேதி இருபது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய தினத்திலே பிறக்கிறவர்களுக்கு ஒரு சிறப்பான நாள். இன்றைய தினம் ஒரு சிறப்பை தரக்கூடிய நாளாக அமைகிறது. என்னையா பிரதோஷ, அதாவது பிரதமை திதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிரதோஷம் சொல்லிட்டேன், பிரதமை திதி, திதி வார நட்சத்திர யோகம் என்றும் நமக்கு கைவிடாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி இன்றைய தினத்தில் சூலம் கிழக்கு, கிழக்கு சூலம். எதையாட்டும் நம்ம பயணம் செய்யணும், நம்மளுடைய சுபகாரியங்கள் நமக்கு நடக்கணும் அப்படின்னா கிழக்க பார்த்து நம்ம போகக்கூடிய காலகட்டங்களை கொஞ்சம் தடுத்துக்கணும். ஏன்னு கேட்டால் சூலம் என்பது ஒரு மெயினான ஒரு பாயிண்ட். என்னென்னா சூலம் பார்க்காமல் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இன்றைய தினத்தில் கேட்டை மூலம் இந்த இதுக்கு சந்திராஸ்தமமானது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இறை அருள் என்றும் வேண்டும். இன்றைய பொழுதுல சிவபெருமானை வழிபட்டு வந்தாலுக்கு எல்லா விதமான நன்மை கிடைக்கும். நாளை சந்திப்போம். வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணி.